தேனி கலெக்டர் அலுவலகம் அருகே நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பத்தொன்பதாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மதியம் மூன்று முப்பது மணி வரை ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்றது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மதுரை தேனி நெடுஞ்சாலையில் இருபுறங்களிலும் பத்தடி அளவில் ஆக்கிரமிப்புகள் உள்ளது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை உதவி இயக்குனர் ரம்யா தலைமையில் நகர அமைப்பு அலுவலர் முகமது சலீம், தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஜேஇ தேவநாதன் முன்னிலையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்றது. மேலும் மதுரை சாலையில் உள்ள மேரிமாதா பள்ளி முதல் கருவேல் நாயக்கன்பட்டி வரை உள்ள சாலையின் இருபுறங்களிலும் பத்தடி அளவில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தற்போது நடைபெற்று வருகின்ற நிலையில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆக்கிரமிப்புகள் காவல்துறை பாதுகாப்புடன் அகற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.